எல்லாருக்கும் வணக்கம். வாங்க இந்த video-வில் blouse front part cutting பார்க்கலாம். பட்டி பக்கம் கட் பண்ணேன் பாருங்கள், அது மேலே இருக்கிற மாதிரி போட்டுக்கிறேன். ஓப்பன் பாகம் எண்ணெயை பார்த்து இருக்க மாதிரி போட்டுக்கிறேன். போட்டுக்கிட்டு ஒன்று இன்ச்சு கேப்பில் ஒரு லைன் போட்டு எடுத்துக்கிறேன். அப் அண்ட் டவுன்ஸ் இல்லாமல் இருக்கிறதுக்காக அந்த லைன் போட்டு எடுத்துக்கிறேன். லைன் போட்டுட்டு மேலே ஷோல்டருக்கு லைன் போட்டுக்கிறேன். ஷோல்டர் பிடிச்சி தைக்கிறதுக்காக ஒரு ஹாஃப் இன்ச்சு லைன் போட்டுக்கிறேன். அது லைன் போட்டேன் பாருங்கள். அதில் ஷோல்டருக்காக அஞ்சே முக்கால் இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். அதிலேருந்து ஆறு இன்ச்சு கீழே ஹாம்கோல் இறக்கம் மார்க் பண்ணிக்கிறேன். அதை லைன் போட்டு எடுத்துக்கிறேன். நெக்கு மூணு இன்ச்சு மார்க் பண்ணுறேன். அதே அளவு கீழே மார்க் பண்ணி நெக்கு லைன் மார்க் பண்ணிக்கிறேன். ஹாம்ஹோலுக்கு லைன் போட்டு எடுத்துக்கிறேன். மார்பு சுற்றளவு பதினொன்னே கால் மார்க் பண்ணுறேன். ஹாம்கோல் வரைஞ்சிக்கிறேன். ஒன்றே கால் இன்ச்சு வச்சு ஹாம்கோல் வரைஞ்சிக்கிறேன். ஹைட்டு பதினஞ்சு இன்ச்சு மார்க் பண்ணி ஹைட்டில் லைன் போட்டு எடுத்துக்கிறேன். இடுப்பு சுற்றளவு பதினோரு இன்ச்சு மார்க் பண்ணி லைன் போட்டுக்கிறேன். மார்பு சுற்றளவு இடுப்பு சுற்றளவு ரெண்டையும் ஜாயின் பண்ணிக்கிறேன். பேக் எடுத்து போட்டு காட்டுறேன் பாருங்கள். கரெக்டாக நான் மார்க் பண்ண அளவும் அதுவும் கரெக்டாக இருக்கும் பாருங்கள். இந்த மடிப்பு பாகத்தை லைன் மேலே வர்ற மாதிரி கரெக்டாக போட்டுக்கணும். ஷோல்டர், மார்பு சுற்றளவு, இடுப்பு சுற்றளவு, இது உயரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது பாருங்கள். பேக் பார்ட்டை எடுத்துகிட்டு காட்டுறேன் பாருங்கள், கரெக்டாக இருக்கும் பாருங்கள். எடுத்து போடுறேன் பாருங்கள், கரெக்டாக இருக்கும். இதே மாதிரியும் ஃப்ரண்ட்டு வரையலாம். பேக் கட்டிங் வந்து பார்ட் ஒன்னில் போட்டிருக்கேன், வேணுங்கிறவங்க போய் பாருங்கள். டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் கொடுக்குறேன். வீடியோவை எண்டில் டேக் பண்ணுறேன் நான். ஃப்ரண்ட் பார்ட்டை எடுத்துகிட்டு பேக்குக்கு உண்டான அளவுகளை மார்க் பண்ணலாம். ஃப்ரண்ட் உயரம் மார்க் பண்ணணும். நம்ம ஏற்கனவே கால்குலேஷன் போட்டதில் உயரம், இடுப்பு சுற்றளவு, மார்பு சுற்றளவு, ஷோல்டர், ஹாம்கோல் எல்லாம் வரைஞ்சாச்சு. இப்போது ஃப்ரண்ட்டோட உயரம் மார்க் பண்ணணும். அதுக்கு முன்னாடி நெக்கு மார்க் பண்ணிக்கிறேன். நெக்கு அஞ்சரை இன்ச்சு மார்க் பண்ணி அதுக்கு லைன் போட்டுக்கிறேன். லைன் போட்டு எடுத்துக்கிட்டேன்.
ஃப்ரண்ட்டு ஹைட்டு பதினொன்றரை இன்ச்சு, ப்ளவுஸில் பதினொன்றரை இன்ச்சு இருந்தது. கரெக்டாக ஷோல்டர்லேருந்து நம்ம கரெக்டாக ஷோல்டர்லேருந்து தான் வைக்கணும். தையலுக்கு சேர்த்துருக்கோம் பாருங்கள், அதை சேர்க்கக்கூடாது. சேர்க்காம தான் பன்னெண்டரை இன்ச்சு. தையலுக்கும் சேர்த்தோன்னா அளவு மாறும். ரெடி ஷோல்டரில் வைக்கணும். கரெக்டாக ரெடி ஷோல்டரில் வச்சு பன்னெண்டரை இன்ச்சு மார்க் பண்ணணும். பன்னெண்டரை இன்ச்சு மார்க் பண்ணி தையலுக்கு ஒரு ஹாஃப் இன்ச்சு பதிமூணு இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். அந்த பதிமூணு இன்ச்சுக்கு நேராக லைன் போட்டு எடுத்துக்கிறேன். இந்த கால்குலேஷன்லாம் பார்ட் ஒன்னில் இருக்கும். அளவு ப்ளவுஸை அளந்து எப்படி கணக்கு பண்ணி அளவுகள்லாம் எழுதலான்னு இப்போ பார்ட் ஒன்னில் சொல்லியிருக்கேன். ஃப்ரண்ட்டு கட்டிங்கும் அதில் இருக்கும். தேவைப்படுறவங்க போய் பாருங்கள். ஊக்கு பக்கம் இருந்து நம்ம ஒரு மார்க் பண்ணுவோம் பாருங்கள், மூன்றரை இன்ச்சு நாலு இன்ச்சுன்னு ப்ளவுஸு கப் ஷேப்புக்காக மார்க் பண்ணுவோம் பாருங்கள். அதுக்கு வந்து மார்பு சுற்றளவு divided by ten four point two வரும். அதை நான் ஃபோருன்னு மார்க் பண்ணிக்கிறேன். நாலே காலுன்னு கூட வச்சுக்கலாம். இது உங்களுக்கு நாலு போதும், அதனால் நாலு மார்க் பண்ணுறேன். மார்க் நாலு மார்க் பண்ணி லைன் போட்டுக்கிறேன். கீழே கீ அகலம் ஒன்றரை இன்ச்சு, அந்த சைடும் இந்த சைடும் ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். உயரம் ரெண்டரை இன்ச்சு மார்க் பண்ணுறேன். சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா மூணு இன்ச்சு, கிராஸாக பார்த்தீங்கன்னா மூணு இன்ச்சு கரெக்டாக வரும். ஃப்ரண்ட்டு உயரம் மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அதிலேருந்து கொக்கி பக்கம் ஃப்ரண்ட்டு நெக்கு வரைஞ்சிக்கிறேன். தேவையான ரவுண்டு வரைஞ்சிக்கிறேன். ஹாம்கோல் ஒரு ஹாஃப் இன்ச்சு மைனஸ் பண்ணி ஒரு ஹாம்கோல் ரவுண்டு வரைஞ்சிக்கிறேன். ஃப்ரண்ட்டு ஹாம்கோல் நெக்கிலேருந்து ஒரு ஹாஃப் இன்ச்சு மைனஸ் பண்ணிக்கிறேன். அந்த ஹூக்கு பக்கம் மைனஸ் போட்டு பண்ணி லைன் போ லைன் போட்டுக்கிறேன். அது எதுக்குன்னா அப்போ தான் டைட்டாக இருக்கும். நம்ம பேக்கில் வந்து நெக் அளவு அகலமாக வச்சுருக்கோம், நாலு இன்ச்சு, அவ்வளோ வச்சா லூஸ் வந்துடும். ஹாஃப் இன்ச்சு மைனஸ் பண்ணோன்னா தான் நெக்கு லூஸ் வராது, ஷோல்டர் ஃபால் ஆகாது. நம்ம இழுத்து கொக்கி போடும்போது ப்ளவுஸு டைட் ஆகிடும் நமக்கு. பேக்கில் நெக்கும் கொஞ்சம் ப்ராடாக கிடைக்கும். ஃப்ரண்ட் ஹைட்டு வரைஞ்சிருக்கேன் பாருங்கள். அதுலேருந்து ஒன்றரை இன்ச்சு ஹூக்கு பக்கம் மா மார்க் பண்ணிக்கிறேன். ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணால் கரெக்டாக இருக்கும். முக்கால் இன்ச்சு டாட் பிடிப்போம், ஹாஃப் இன்ச்சு தையல் தைப்போம், தைச்சப்போ கரெக்டாக இருக்கும். சைட்லேருந்து ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு அந்த கீழே வளைவு வரையணும். அது எவ்வளோ வரையணும்னு பார்க்கலாம். இடுப்பு சுற்றளவு வந்து முப்பத்தி ஏழு, முப்பத்தி ஏழில் பாதி பதினெட்டரை, பதினெட்டரைல பாதி ஒம்போதே கால், ஒம்போதே கால் கூட ஒரு இன்ச்சு ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு இன்ச்சு ஆட் பண்ணால் பத்தே கால். அந்த பத்தே கால் அங்கே மார்க் பண்ணுறேன். அந்த பத்தே காலை இங்கே ஊக்கு பக்கம் இருந்து கரெக்டாக அந்த சென்டருக்கு டாட் அகலம் மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள், அது வரைக்கும் வச்சு அதை தூக்கி அங்கே வச்சு பத்தே கால் மார்க் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி சென்டரில் மார்பு அளவு வந்து மா மார்பு இடுப்பு சுற்றளவு டிவைடட் பை நாலு எட்டரை, அதில் வந்து ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணி அந்த அளவை சென்டரில் மார்க் பண்ணிக்கிறேன். நான் பத்தரை இன்ச்சு வரும், அதை நான் சென்டரில் மார்க் பண்ணிக்கிறேன். நான் சைடில் மார்க் பண்ணேன் பாருங்கள், அதையும் மார்பு சுற்றளவுலேருந்து அதையும் நான் லைன் போட்டு எடுத்துக்கிறேன். சைடு அளவுக்காக லைன் போட்டு எடுத்துக்கிறேன். லைன் போட்டு எடுத்துக்கிட்டு தையலுக்காக ஒன்றரை இன்ச்சு அங்கே எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணி ஒரு லைன் போட்டு எடுத்துக்கிறேன். கீழே வளைவு வரைஞ்சிக்கிறேன் பாருங்கள். ஹூக்கு பக்கம் இருந்து அந்த சென்டர் டாட்டுக்கும் சென்டர் டாட்லேருந்து சைடுக்கும் வளைவு வரைஞ்சிக்கிறேன். அளவு ப்ளவுஸை வச்சு எப்படி அளந்து அதை அந்த அளவை எப்படி கணக்கு பண்ணி நம்ம நம்மளாவே கட் பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் இதுக்கு முன்னாடி ஃப்ரண்ட்டு பா பேக் பார்ட்டு கட் பண்ணதில் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். பார்த்தீங்கன்னா தெரியும். அதை வளைவு வரைஞ்சிட்டேன் பாருங்கள். அவ்வளோதான், ஃப்ரண்ட்டு முடிஞ்சிருச்சு. உயரம் பன்னெண்டரை இன்ச்சு, தையலுக்காக ஆஃப் இன்ச்சு பதிமூணு இன்ச்சு வரைஞ்சிருக்கேன். நெக்கு அஞ்சரை இன்ச்சு வரைஞ்சிருக்கேன். ஹாம்கோல் ஆறு இன்ச்சு. இங்கே ஃப்ரண்ட் ஹைட்லேருந்து ஹூக்கு பக்கம் ஒன்றரை இன்ச்சு, சைடில் ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். அதில் வளைவு வரைஞ்சிருக்கேன். ஹூக்கு பக்கம் இருந்து டாட் பிடிக்கிறதுக்காக மார்க் பண்ணுறேன். அந்த லென்த்தில் பாதி பிரிச்சுக்கிறேன். பாதியிலேருந்து ஒரு ரெண்டு இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். அந்த ரெண்டரை இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள், அது வந்து சென்டராக ஒன்றரை இன்ச்சு வர்ற மாதிரி நம்ம மார்க் பண்ணால் கரெக்டாக இருக்கும். மூணு டாட்டுக்கும் கேப்பு வந்து ஒன்றரை இன்ச்சு வரணும். ஒன்றரை இன்ச்சு வந்தால் கரெக்டாக இருக்கும். அங்கேயும் ஒன்றரை இன்ச்சு வச்சு ஹாம்கோல்லேருந்து மூன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். அந்த மூணு டாட்டுக்கு நடுவில் அளந்திங்கன்னா பார்த்தீங்கன்னா ஒன்றரை ஒன்றரை இன்ச்சு கேப் இருக்கும். அவ்வளோ கேப்பாவது இருக்கணும். ரொம்ப பக்கத்தில் பிடிச்சிட்டோன்னா ஷார்ப்பாக இருக்கும். ஷார்ப்பாக வேணுங்கிறவங்க அந்த மாதிரி பக்கத்தில் பிடிச்சிக்கலாம். எனக்கு ஷார்ப்பாக வேண்டாம் அப்படிங்கிறவங்க அட்லீஸ்ட் ஒன்றரை இன்ச்சு மினிமம் ஒன்றரை இன்ச்சு மேக்ஸிமம் ஒன்றே முக்கால் இன்ச்சு வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அவ்வளோதான், கட் பண்ணிக்கிறேன். வரைஞ்சது மேலே அப்படியே கரெக்டாக கட் பண்ணுறேன். அதே மாதிரியே கட் பண்ணிக்கோங்க.
ப்ளவுஸை கட் பண்ண கட் பண்ண வந்துடும் நமக்கே. ஒரு ஒரு ப்ளவுஸ்க்கு நாலு ப்ளவுஸ் கட் பண்ணணும். ஒரே அளவாக இருந்தாலும் கூட ஆளுக்கு ஆள் மாறும் அது. இப்போ நான் ஃபார்ட்டி டூ சைஸுன்னாக்கா ஒவ்வொருத்தருக்கும் அது ஹைட்டு அவங்களோட வெயிட்டை பொறுத்து ச அளவுகள் மாறும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பழகிக்கணும். நாம் தான் தைச்சி தைச்சி பழகுனா அது வந்துடும். ஈஸி தான். ஸ்டாண்டர்டான அளவுகள் தான். அதை நம்ம ஆஃப் இன்ச்சு ஒன் இன்ச்சு முன்ன பின்ன அப்படியே மார்க் பண்ணிக்கணும். அந்த சைஸுக்கு அவங்க பாடி சைஸுக்கு தகுந்தாப்புல நம்ம கூட்டி குறைச்சி தைச்சிக்கணும். தைக்க வேண்டிய இடத்துல மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். அந்த பேக் சைட் கட் பண்ணேன் பாருங்கள், அந்த சைடில் விழுந்த சைடில் வந்த மிச்சம் இருந்த துணியில் பட்டி கட் பண்ணிக்கிறேன். லென்த்துக்கு தகுந்த மாதிரி எடுத்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பட்டி கிளாத்தில் கீழே ஒரு லைன் போட்டுக்கிறேன். பேசிக்காக ஒரு லைன் போட்டுக்கிறேன். அந்த லைன்லேருந்து ஹூக்கு பக்கம் ஒரு மூணே முக்கால் இன்ச்சு வச்சுக்கிறேன். சைடில் மூன்றரை இன்ச்சு வச்சுக்கிறேன். அந்த மூன்றரை இன்ச்சுக்கு நேராக லைன் போட்டு ஹூக்கு பக்கம் இருந்து எவ்வளோ இருக்குது, ரெண்டரை அந்த சென்டர் டாட் வரைக்கும் இருக்கிற அளவை ரெண் ரெண்டரை ரெண்டரை இன்ச்சு இருக்குது, அதை மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணி அதில் வளைவு வரைஞ்சிக்கிறேன். அவ்வளோதான், பட்டி ரெடி ஆயிடுச்சு. இதில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட்டில் கேளுங்க, நான் பதில் தரேன். இன்னும் வேறு அளவுகளில் வீடியோலாம் வரும், பாருங்கள். நன்றிகள், சந்தோஷம். அடுத்து கை கட் பண்ணுறதை போடுறேன் நெக்ஸ்ட்டு பார்ட்டில், அதையும் பாருங்கள். கட் பண்ணி பழகிக்கங்க. நன்றிகள், சந்தோஷம்.